தேர்தல் முடிஞ்சு ஜூன் அடுத்த ஆண்டு நாமளே அது வந்து ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது எங்களுக்கும்.
யாரும் கையே தட்ட மாட்டேன்றீங்களா? எங்களை போன்றவர்களுக்கு அரசியல் களத்திலே தோள் கொடுக்கின்ற ஒரு தோழனாகவும் ஒரு ஆசானாகவும் இருந்து எங்களோடு பின்னி பிணைந்திருக்கின்ற என் போற்றுதலுக்கும் மதிப்பிற்குரிய அருமை அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்களே, யாரும் கையே தட்ட மாட்டேன்றீங்களா? நான் உட்கார்ந்தவுடன் கேட்டேன், எவ்வளவு பேர் நான் உங்க இதுல மெம்பரா இருக்காங்கன்னு கோபால் அண்ணன் கேட்டேன். அவர் அண்ணன்ற வார்த்தையை எந்த காலத்தையும் நான் தவிர்த்தது இல்லை. ஒரு 1500 பேர் இருக்காங்க. இந்த 1500 பேர்ல இன்னைக்கு நம்ம சிறப்பு சேர்க்க போறவங்க ஒரு 20 பேர் 25 பேர் இருக்காங்க. அடுத்த ஆண்டு இதே போன்ற நிகழ்வு எங்களை அழையுங்கள். அப்பொழுது ஒரு 100 பேராவது இப்படி சிறப்புக்குரியவர்களை நீங்கள் உருவாக்குங்கள். அந்த 100 பேரை நீங்கள் சிறப்புக்குரியவர்களாக உருவாக்குவதற்கு இன்றையிலிருந்து அதற்குண்டான கட்டமைப்பை தொடங்குங்கள். அவர்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் சிறப்பு வகுப்புகளை தேர்வு செய்யுங்கள். அவர்கள் அந்த கல்வி கற்பதற்குண்டான உபகரணங்கள் தேவை என்றாலும், அதற்குண்டான நல்லதொரு சூழல் அமைக்க வேண்டும் என்றாலும், அதை உருவாக்குவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நிச்சயம் திராவிட மாடல் அரசு கல்விக்கு கண் தருகின்ற எங்கள் மாண்புமிகு எங்கள் உயிரினும் மேலான அன்பு முதல்வர் அவர்கள் உங்களுக்கு குறிப்பாக ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக போற்றப்படுகின்ற பத்திரிகையாளர்களுக்கு நிச்சயமாக உறுதுணையாக இருப்பார்கள் என்ற உத்தரவாதத்தை இந்த நேரத்தில் தருகிறேன். தமிழகத்திலேயே முதல் முதலில், ஏன் இந்திய துணைக்கண்டத்திலே எடுத்துக்கொண்டால், படைப்பகம் என்ற ஒரு புதிய பொருளோடு ஒரு படிக்கின்ற பிள்ளைகளுக்கு பயன் தருகின்ற ஒரு நிகழ்வை ஏற்படுத்தினார். அந்த படைப்பகத்தில் தினந்தோறும் வருகின்ற அந்த படைப்பாளிகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த மாணவ செல்வங்கள் 200க்கு குறையாமல் தினந்தோறும் வருகிறார்கள். அவர்களுக்கு கட்டணம் எவ்வளவு என்றால் ஒரு ஸ்லாட்டிற்கு 5 ரூபாய் தான் கட்டணம் வசூலிக்கின்றார்கள். அதில் இருக்கின்ற சிறப்பு அம்சம் என்னவென்றால் 5000 புத்தகங்கள் அந்த படைப்பகத்திலே இருக்கின்றன. அந்த படைப்பகத்திலே முழுமையாக குளிரூட்டப்பட்ட அரங்கம், அதே போல் இருக்கைகள் கம்ஃபர்டாக இருப்பதற்காக நல்ல சூழல் இருக்கைகள், வைஃபை வசதி போன்ற அனைத்தையும் ஏற்பாடு செய்து தந்ததால் இந்த 6 மாத காலத்தில் TNPSC exam என்று சொல்லப்படுகின்ற அந்த தேர்விலே 15 பேர் இந்த 6 மாதத்திலே அதன் வாயிலாக தேர்வடைந்திருக்கின்றார்கள்.
உங்களுக்கும் அது போன்ற வாய்ப்பை வசதியை உருவாக்கி தர தயாராக இருக்கின்றோம். ஏதாவது ஒரு மைய இடத்தை நிர்மாணியுங்கள். மாநகராட்சி அன்பிற்கினிய மேயர் வருகை தந்திருக்கின்றார். அவரோடு இணைந்து இது போன்ற உயர்கல்வி படிக்கின்ற பிள்ளைகள் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு படிக்கின்ற பிள்ளைகளுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பெஷல் கிளாஸை ஏற்பாடு செய்வோம். எந்தெந்த சப்ஜெக்டில் அவர்கள் கொஞ்சம் சற்று கூடுதல் கவனம் தேவைப்படுகிறதோ அதற்கேற்றாற்போல் ஆசிரியர் பெருந்தகைகளை நியமிக்கலாம். அவர்களை நல்ல விதத்தில் கல்வியை கற்க வைத்து அவர்கள் தேர்வுகளிலே நல்ல மதிப்பெண்களை பெற்று உயர் படிப்பு செல்வதற்குண்டான அடித்தளத்தை அமையுங்கள். அதற்கு நிச்சயமாக நானும் அருமையண்ணன் கோபால் அவர்களும் நம்முடைய மேயர் அவர்களும் உறுதுணையாக இருப்போம். நான் அதிகமாக பேசி நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. அடுத்த ஆண்டு உங்களை சந்திக்கின்ற போது இந்த நிகழ்விலே குறைந்தபட்சம் 100 பேர்களாவது இது போன்ற அதிக மதிப்பெண் பெற்றவர்களை அவர்களுக்கு ஊக்கத்தை தருகின்ற அளவிற்கு ஊக்க பரிசுகளை வழங்குகின்ற ஒரு நல்ல சூழலை உருவாக்கி தாருங்கள். இந்த ஆண்டு கூட இந்த 1500 உறுப்பினர்களில் ஒரு 200 பேரை தேர்வு செய்யுங்கள். அவர்கள் கல்வி படிப்பை தொடர்வதற்கு தேவையான அளவிற்கு உதவிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் செய்து தருகிறோம். நம்முடைய
ஒரு அம்சமான விழா. பத்திரிகையாளர் மன்றம் எது வந்துச்சு போடணும் போனோம் அப்படின்னு இல்லாமல் சமீப காலமாக இந்த குழு தேர்ந்தெடுக்கப்பட்டதுலேருந்து நான் ரொம்ப பாராட்டுறது இந்த கேண்டீன் ஒன்று மேலே ஒரு கேண்டீன் ஆரம்பிச்சிருக்காங்கண்ணே. அற்புதமான கேண்டீன், ஏசியோடு வச்சுருக்காங்க. அது உண்மையிலே ஒரு நல்ல ஒரு பாராட்டத்தகுந்த ஒரு செயலை அவங்க செஞ்சுருக்காங்க. அது ஏன்னா நாம் வந்து அவங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கான வேலைகளை நாங்கள் ஒரு 12 பேர் செஞ்சோம். அந்த 12 பேரில் நானும் ஒரு ஆள். ஆனால் தேர்ந்தெடுத்த பிறகு நான் எட்டியே பார்க்கல. ஏன் காரணம்னா எங்கள் வேலை எல்லாத்தையும் நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க. நாங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்தோமோ அது பூராமே ரொம்ப நல்லபடியாக செஞ்சுட்டு இருக்கிறதுனால எல்லாருக்கும் அது ஒரு சந்தோஷம் வேறு. அதே நேரத்தில் இந்த பிள்ளைகளுக்கு படிப்பு உதவியாக பாஸ் பண்ணதுக்காக அவங்களுக்கு கிடைக்கிற அந்த விருது இனி எதிர்காலத்தில் அண்ணன் சொன்ன மாதிரி அவங்க ஒரு ரொம்ப நல்ல விஷயத்த சொல்லியிருக்காரு. 200 பிள்ளைகளுக்கு, அது 300 இருந்தாலும் பரவாயில்ல, 300 பிள்ளைகளுக்கும் அவங்களுக்கு படிப்பு உதவி தொகைங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா கல்விக்காக தானே. முதல்ல ஒரு யாருமே இல்லாத இடத்துக்கு ஒரு 5000 பேருக்கு இது கொடுத்துட்டு போனீங்க, 500 பேருக்கு அரிசியெல்லாம் கொடுத்துட்டு போனீங்களே, அது பாதி பேர் போயே சேரலண்ணே. ஆமாம், அதை பூரா எடை போட்டு வித்துட்டாங்கண்ணே. இது வந்து அழிச்சிடணும்.
அதன் காரணமா தான் இப்ப புதுக்குழு வந்து ஆரோக்கியமா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆரோக்கியமா பண்ணிட்டு இருக்கிற இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு எப்பொழுதும் நக்கீரன் துணை நிற்கும். இந்த மாதிரி ஏன்னா வேகமா வராது, முதல்ல மேடை கொடுப்போம், அங்க வச்சு கொடுத்தா பிரியா படிப்பாங்க, பிரியாவும் கொடுப்பாரு. அதனால சொல்லித்தானே கொடுத்தேன். ஆக இந்த கோரிக்கையும் நீங்க வந்து ஒரு கவனம் எடுக்கணும் அப்படிங்கிறதான். அது சிஎம்டி அது வந்து கோரிக்கையுடைய முன்னாடியே சிஎம்டியும் கொடுத்துருவோம், சிஎம்டியும் கொடுத்துருக்காங்க. இது அவசியம் நீங்க வந்து. ஆனா ஒரு பெரிய அமைச்சர் பேசும்போது ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்தார். நான் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு இடத்துல சொன்னார். ஏன்னா உங்களை தான் சொல்றேன், ரெண்டு இடத்துல ஒரு நம்பிக்கையை கொடுத்தீங்க. அடுத்த ஆண்டு இது போல விழா எடுக்கும்போது, அடுத்த ஆண்டுனா இப்ப என்ன ஜூனு, அப்ப தேர்தல் முடிஞ்சு ஜூன், அடுத்த ஆண்டு நாமளே அது வந்து ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது எங்களுக்கும். அதே மாதிரி ரெண்டு இடத்துல சொல்லிட்டீங்க. அதனால அடுத்த ஆண்டு நீங்களே வந்து நீங்களே எல்லாத்தையும் செய்யணும், இதை விட டபுள் மடங்கா செய்யணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள். எல்லார் சார்பாகவும் நன்றியும் வணக்கமும். நன்றி.
வணக்கம். பத்திரிகையாளர் மன்ற சார்பா இந்த விழா ஏற்பாடு பண்ணணும்னு முடிவு எடுத்த உடனே யாரை கூப்பிடலாம்னா அமைச்சரை கூப்பிடலாம்னு பார்த்தோம். அமைச்சர் வீட்டுக்கு நான் வந்து நேரா போயிருந்தேன். நேரா போயிருக்கும் போது க்ரௌடு நிறைய இருந்துச்சு. அதுல பெண்கள் நிறைய இருந்தாங்க, குழந்தைங்களும் நிறைய இருந்தாங்க. அதுல எல்லாருமே பார்த்து காலேஜ் சீட்டு கேட்டு தான் வந்தாங்க. அதுல ஒரு 200 பேருக்கிட்ட வந்து அப்ளிகேஷன் சொல்லும் போது அந்த எல்லாருமே பிகாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் போன் பண்ணி அமைச்சர் ஒவ்வொரு காலேஜுக்கும் போன் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. சில இடத்துல வந்து பிகாம் நிறைய சீட்டு கிடைக்கல, இது நான் பார்த்ததை சொல்றேன். சீட்டு கிடைக்கலன்னு சொல்லிட்டு வேற காலேஜுக்கு சொல்லும் போது அந்த ஃபீஸ் கட்டுறேன், ஃபீஸ் நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே தெரியாது, அவங்க தொகுதி மக்கள் பாக்குறாங்க, பேர் கூட கேட்கல, ஃபீஸ் கட்டியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இது பார்க்கும்போது இங்க சொல்லும் போது இப்ப சொன்னாங்க, ஒரு 7000 பேருக்கு இந்த வட்டம் கல்வி உதவித்தொகை நாங்க கொடுக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலே சந்தோஷமா இருக்குது. அந்த வீட்டுல பார்க்கும்போது அவங்க நேரா நான் கண் கூட நான் பார்த்தேன். அது உண்மையிலே ஒரு கல்விக்கு ஒரு புரட்சிக்கு வந்து இந்த அரசு எப்படி செயல்படுதோ அதே மாதிரி அமைச்சரும் நான் செயல்படுறதா கண் கூட பார்க்கும்போது சந்தோஷமா இருந்தது. அதே மாதிரி இன்னொன்னு, அமைச்சர் வந்து வட சென்னையில வந்து மாவட்ட செயலாளர் அமைச்சர் இப்படி இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த ஏரியா பார்த்துட்டு ஒரு நாள் நினைச்சிருப்போம். இன்னைக்கு பேசும்போது இன்னொரு அதிகாரி நேற்று வந்து ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் சொன்னார், இதுவரைக்கும் ஒரு இது சொல்லலாமான்னு தெரியல, ஒரு லேண்ட் இஷ்யூல கூட அமைச்சர் வந்து பேர் அடிபட்டதில்லை, எந்த ரெக்கமெண்டேஷனும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், ஹானஸ்ட் ஆபீசர் அமைச்சரை பத்தி சொல்லிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு நேர்மையான ஒரு ஐஏஎஸ் அதிகாரி எப்படி செயல்படுவாரோ அதே போல தந்த துறையில ஒரு அதிகாரி போல ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் மாதிரி செயல்படும் போதுன்னு சொல்றாருன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தோஷமா இருந்தது. இது வந்து அந்த துறையும் இன்னைக்கு வந்து இந்து அறநிலையத்துறை ஆகட்டும் சிஎம்டி ஆகட்டும் சிறப்பா செயல்படுறதுக்கு அந்த ஒரு வேகமான செயல்பாடு. அமைச்சர் பத்தி சொல்லும் போது சேகர் பாபு சார்னு சொல்லும் போது சிஎம் என்ன சொன்னார், செயல் பாபுன்னு சொன்னாங்க சார். ஆக்சுவலா செயல் பாபுன்றதோட புயல் பாபுன்னு சொல்லுவாங்க சார். காலையில இருந்து அவ்வளவு வேகமா செயல்பட்டு இருக்கிறாங்க சார்.
பரிசு பெற்ற மாணவர்கள் அனைவருக்கும் சென்னை அமெரிக்கன் கான்சுலேட்ல அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கன் சென்டர் அதுக்குள்ள வந்து ஒரு பெரிய நூலகம் இருக்கு, டிஜிட்டல் லைப்ரரி இருக்கு, அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அதற்கான இலவச அடையாள அட்டை அதை வந்து சென்னை அமெரிக்கன் கான்சுலேட் வழங்குறாங்க. நீங்க அது தொடர்பா நீங்க எங்களுடைய அலுவலகத்தை தொடர்பு கொண்டா நீங்க அமெரிக்கன் கான்சுலேட்டுக்கு நேரா குழந்தையை கூட்டு போயிட்டு அந்த கார்டை நீங்க வாங்கிக்கலாம். அதை நீங்க யூஸ் பண்ணலாம். அமெரிக்கன் கான்சுலேட்ல இருக்கக்கூடிய லைப்ரரியை நீங்க யூஸ் பண்ணலாம். சென்னை பத்திரிகையாளர் மன்றம் சார்பாக இலவசமாக அது வழங்கப்படுது. அத்தோடு சேர்ந்து
நிச்சயம் அடுத்த ஆண்டு நம்பிக்கையோடு இருப்போம், உங்களை சந்திப்போம். அது மாத்திரமில்லாமல் 200 பேர்களுக்கு கல்வியில் கட்டணம் செலுத்த முடியாமல் இருக்கின்ற குழந்தைகளை தேர்வு செய்யுங்கள். இந்த மாத இறுதிக்குள்ளாக ஊடகங்கள் இல்லாமல் அந்த உதவியையும் நிச்சயமாக செய்வோம். எல்லா புகழும் இறைவனுக்கே என்று தமிழில் ஒரு வார்த்தை வரும்.